அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்கு போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற saree எல்லாமே காஞ்சி காட்டன் saree தான். இந்த saree வந்து டபுள் சைடு பார்டர் உள்ளது. அதே மாதிரி புட்டா போட்டது. உங்களுக்கு 1000 புட்டா சாரீஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி புட்டா போட்டு. இந்த saree வந்து அஃபிஷியலாகவும் ஃபார்மலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதோட கலெக்ஷன் அப்படி பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது வித் ப்ளவுஸில் தான் வருது. உங்களுக்கு ப்ளவுஸும் சேம் கலரில் இருக்கும், இதே பார்டர் வரும். இந்த saree வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ ஒர்க்கிங் உமனுக்கு வந்து இது கரெக்டு, அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல saree. ஏன்னா அவங்க ஆஃபீஸில் ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்கணும். அப்போ அவங்களுக்கு அந்த கசகசன்னு இல்லாமல் இருக்கிறதுக்கு இப்போ இந்த சம்மருக்கு ரொம்ப கரெக்டான ஒரு சாரீனா அது இந்த காட்டன் saree தான். அது நீங்கள் காஞ்சி காட்டனாக இருக்கலாம், செட்டிநாடு காட்டன், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் காட்டன் saree ஒரு கரெக்டான saree அப்படின்னு சொல்லலாம். இந்த சாரியில் வந்து கலர் வந்து உங்களுக்கு காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இது கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா கூட இந்த சாரியை கட்டிட்டு போக முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த saree வந்து ஒரு கிராண்டாக லுக்கு கொடுக்கும். நீங்கள் இதுக்கு கரெக்டான ஜுவல்ஸ் இந்த மாதிரி போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் எத்தனை கலர் இருக்குன்னு உங்களுக்கு தெரிய வரும். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது saree பிடிச்சிருந்தா நான் டிஸ்பிளேல கொடுக்க நம்பருக்கு எனக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் ஏதாச்சும் saree பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.